வணக்கம். Hitech NewsTV செய்திகள். அழிந்து வரும் மணல் லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க உடனடியாக அதிகப்படியான மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். வாகன ஓட்டுநர்களுக்கு விதிக்கப்படும் ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழ்நாடு மாநில லாரி சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் தன்ராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் அரசு மணல் குவாரிகளை திறக்க கோரியும் மத்திய அரசு கொண்டு வந்த ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை ரத்து செய்ய கோரி மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மாநில லாரி சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் தன்ராஜ் அவர்கள், அழிந்து வரும் மணல் லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க உடனடியாக அதிகப்படியான மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். வாகன ஓட்டுநர்களுக்கு விதிக்கப்படும் ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். வாகனத்தில் ஏற்றும் அதிக பாரத்தை தடை விதிக்க வேண்டும். வருடத்திற்கு 6 மாதம் மட்டுமே சவுடு மணல் தொழிலை நம்பி இருப்பவர்களுக்கு உடனடியாக சவுடு குவாரிகளை திறக்க வேண்டும். காலாவதியான சுங்கசாவடிகளை அகற்ற வேண்டும். வாகனத்திற்கு உயர்த்திய சாலை வரி உயர்வை குறைக்க வேண்டும். வாகனங்களுக்கு விதிக்கப்படும் அபராதத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
லாரி உரிமையாளர்களுடைய ஒருங்கிணைப்பு குழு ஒருங்கிணைப்பு தமிழ்நாடு முழுவதும் இருந்து இன்னைக்கு கலந்துட்டு இருக்கிற மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய இந்த உண்ணாவிரதம் எதுக்காக அப்படின்னா, எங்களுடைய மணல் லாரியினுடைய குவாரிகள்லாம் திறந்து 6 மாதம் ஆச்சு. இந்த 6 மாதத்துல எங்களுடைய வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற 1 லட்சம் லாரிகளுக்கு மேலே மணல் லாரிகள் வேலை இல்லாமல், வேலை வாய்ப்புகள் இல்லாமல் அந்த குடும்பம் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு லாரி இயக்குறதுன்னா எவ்வளோ சிரமங்கிறது மொத்தமாக லாரிகளுக்கு மட்டும் இல்லை, மணல் லாரி வந்து இதையே நம்பிக்கிட்டு இருக்கிற லாரிகள். இந்த லாரிகளுடைய வேலை வந்து வேலை வாய்ப்பெல்லாம் குறைஞ்சி போய் இந்த 6 மாசமா ரொம்ப சிரமத்துக்கு இருக்கும். அதனால் முக்கியமான கோரிக்கை என்னன்னா, 6 மாதமாக மூடி கிடக்கின்ற மணல் குவாரிகளை உடனே அரசு திறந்துடணும், அதுவும் அரசே ஏற்று நடத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முதல் கோரிக்கை. அதாவது அந்த மணல் அளவோட, அது ஓவர்லோடு இல்லாமல் அளவோட போட்டு அனுப்பணும் அப்படிங்கிறது தான் முதல் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை. அடுத்தது இந்த ஹிட் அண்ட் ரன் சட்டம். ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை பற்றி தவறான தகவல்கள்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. இதில் மத்திய அரசு க்ளீனாக ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸுக்கு நிச்சயமாக க்ளீனாக கொடுத்துருக்காங்க. அதாவது தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறோம். அதாவது எங்கள் லாரி உரிமையாளர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு சங்கமாக, தலைமை சங்கமாக ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் இருக்குது. இது வந்து 1936 இயங்கிக்கிற பழமையான சங்கம். இந்த சங்கத்துக்கு மோட்டார் இவங்க நம்முடைய சகோதரர்கள் டிரைவர் சகோதரர்லாம் ஒரு 2-3 நாளாக நடத்தின வட மாநிலங்களில் நடத்தின ஒரு ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒற்றுமையோடு செஞ்ச அந்த போராட்டத்தின் விளைவாக ஏஎம்டிசியை கலந்து பேசி மத்திய அரசு அழைத்து பேசி அந்த ஒரு தீர்வை சொல்லியிருக்காங்க. தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்கோம். இனி இந்த ஹிட் அண்ட் ரன் சட்டம் நடைமுறைக்கு வந்தால் இந்த ஏஎம்டிசி கலந்துக்கிட்டு தான் செய்வோம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக எங்களுடைய ஆல் இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினுடைய தலைவர்களுக்கு நிர்வாகிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்முடைய டிரைவர் சகோதரர்கள்லாம் நிச்சயமாக நீங்கள் எந்த விதமான பயப்படாதீங்க. மாநில சங்கமும் ஆல் இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸும் உங்களுக்கு உங்கள் தோளோடு தோள் கொடுத்து நிற்கும் அப்படிங்கிறத மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.